Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய நான்காம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய மிகவும் முக்கியமான இருபத்தி ரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. நாளை ஒரு நாள்லே சிவபெருமானுக்குரிய பிரதோஷமும் சிவபெருமானுக்குரிய மாத சிவராத்திரியும் வருது. இது வரக்கூடிய நாளை நாள் நமக்கு வரமாக கிடைச்சிருக்கக்கூடிய நாள். ஸோ நாளை நாளை மிஸ் பண்ணாமல் நமக்கான பரிகாரங்கள் நாம் செய்து கொள்ளணும். ஸோ இது போல நாளில் நாம் பரிகாரம் செய்யும்போது தான் அந்த பரிகாரம் நமக்கு உடனடியாக தீர்வை கொடுக்கும். அதனால் நாளை நாள் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை மனதார செய்யுங்க, வெற்றி அடைஞ்சிருங்க. பதவி உயர்வு, வியாபார விருத்தி, வருமான உயர்வு போன்றவை எல்லாத்தையுமே நாம் பெற எளிதாக செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். சாதாரணமாக ஒரு இலையை வைத்து இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். இந்த ஒரு சாதாரண இலைக்கு இவ்வளவு சக்தியா என்று கேட்டிங்கன்னா இதை விட அதிக சக்தியே இருக்குது. அதனால் அது என்ன இலை, அதை வைத்து எப்படி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாளை நாள் அது என்ன இலை, அதை வைத்து என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாக மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இலக்கு நிச்சயமாக இருக்கும். அது அவரவர்களுடைய வயதுக்கேற்ப தொடர்ந்து மாறிக்கொண்டே வரும். லட்சியத்தை நோக்கி பாதையில் நாம் வெற்றி பெற வேண்டும் எனில் இறைவனுடைய அருள் நிச்சயம் தேவை. அந்த இறையருளை பெறுவதற்கு நாம் எப்போதுமே தன்னிலை மாறாமல் தெய்வீக ஈர்ப்போடு இருந்து வருவது மிக முக்கியம். நம்ம வாழ்வில் ஏற்ற பெற பதவி உயர்வு, வியாபார விருத்தி, வருமான உயர்வு போன்ற சலுகைகளை பெறுவதற்கு இறைவனிடத்துல நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் தான் இந்த பரிகாரம். அதுவும் சிவபெருமானுக்கு உகந்த நாளைய இந்த சிவராத்திரி பிரதோஷத்தில் இந்த பரிகாரம் நாம் செய்யும்போது இந்த பரிகாரம் நமக்கு உடனடியாக பலனை வந்து தரும். அதனால் நாளை நாள் பரிகாரம் செய்யறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. கண்டிப்பாக பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. குழந்தையாக இருக்கும் பொழுது பெற்றோர்களை பார்த்து வளரக்கூடிய தருவாயில் அந்த குழந்தை தான் பெரிதாக வளர வேண்டும் என்ற இலக்கை வைத்திருக்கோ. கொஞ்சம் பெரிதாக வளர்ந்த பின்பு பள்ளிக்கூடத்தில் தான் மற்றவர்களைப் போல முதல் மாணவனாக திகழ வேண்டும் என்கின்ற இலக்கை வைத்திருப்போம். அப்புறம் இளவயது அடையும் பொழுது நன்கு படித்து பட்டதாரியாகி நல்ல வேலையில் நாமும் அமர வேண்டும் அப்படின்னு நினைப்போம். அப்புறம் யாருக்கும் கை கட்டி வேலை பார்க்கக்கூடாது என்கின்ற உத்வேகம் இருக்கும். அப்புறம் வேலைக்கு சென்ற பிறகு வருமானத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்கின்ற இலக்கு இருக்கும். இப்படி தொடர்ந்து ஏதாவது ஒரு இலக்கை நோக்கி நாம் பயணித்து கொண்டே தான் இருப்போம். குழந்தைகள், பெரியவங்க, இளைஞர்கள், பெண்கள் என்று நீங்கள் எந்த தரப்பினராக இருந்தாலும் உங்கள் இலக்கை நோக்கிய பயணத்தில் நீங்கள் ஏற்றம் பெறுவதற்கு உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் தேவை. இந்த சிவபெருமானுடைய அருளை எளிதாக பெறுவதற்கு உரிய பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் லைவாக பார்க்க போகிறோம். ஸோ லட்சியத்தை அடைய, வாழ்வில் ஏற்றம் பெற, பதவி உயர்வு பெற சூரிய உதயத்திற்கு முன்பாக நாளைய இந்த பிரதோஷ வேளையில் எழுந்து கொள்ள வேண்டும். சூரிய உதயம் உங்கள் கண்களால் காண வேண்டும். எழுந்ததும் நாளை நாள் நீங்கள் இதை பண்ணணும். அதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் செய்யணும். நாளை ஒரு நாள் பிரதோஷத்தில் இதெல்லாம் செய்துட்டு தான் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யணும். சூரியனை பார்த்து நமஸ்காரம் செய்துவிட்டு அதுக்கப்புறம் சுத்தமாக நீராடி விட வேண்டும். பின்பு அருகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிவ ஆலயமாக இருந்தாலும் சிவ ஆலயத்துக்கு செல்லணும். அங்கு சென்று சிவபெருமானுக்கு வில்வ இலை விற்குள்ள அந்த வில்வ இலைகளை வாங்கி மனதார அர்ச்சனை செய்ய வேண்டும். கோவிலுக்கு நாளை நாள் காலையிலே செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே விபூதி இட்டுக்கொண்டு சிவனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வில்வம் உங்களுக்கு கையில் கிடச்சதுன்னா அதை கொண்டு ஃபோட்டோ இல்லை சிலை இருந்ததுன்னா அர்ச்சனை செய்யணும். இப்படி செய்யும் பொழுது நவக்கிரக தோஷங்கள் விலகி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் எல்லாம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. விஷ்ணு பக்தர்களாக இருப்பவங்க கூட நாளை நாள் நீங்கள் கோவிலுக்கு செல்லலாம். பிரதோஷத்தில் விஷ்ணு கோவிலுக்கா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறீங்களா? கண்டிப்பாக ஆச்சரியப்பட தேவையில்லை. சிவனும் விஷ்ணுவும் ஒன்று தான். அதனால் விஷ்ணு பக்தர்களாக இருக்கிறவங்க நாளைய இந்த பிரதோஷ சிவராத்திரியில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு கோவிலுக்கு கூட செல்லலாம். அங்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மூலவருக்கு துளசி இலையை கொண்டு அர்ச்சனை செய்யணும். இல்லை வீட்டிலேயே பெருமாளுக்கு துளசி இலைகளால் அர்ச்சனை செய்யணும். அவரவர் உங்களுடைய இஷ்டத்துக்கு ஏற்ப நாளை நாள் விஷ்ணு சிவன் ரெண்டு தெய்வத்தில் எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த தெய்வத்துக்கு சக்தி வாய்ந்த இந்த இலைகளை கொண்டு காலையில் சூரிய உதயத்துக்கு அப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு கோவிலுக்கு போய் அர்ச்சனை செய்யும் பொழுது எண்ணிய எல்லாமே உங்களுக்கு எண்ணியபடி ஈடேறும். குறிப்பாக உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கிறது அத்தனையுமே வெற்றி பெறுவதற்கு இது ஒரு எளிய பரிகாரம். நிச்சயம் உங்களுக்கு துணையாக இருக்கும். மேலும் சூரிய பகவானுடைய ஆசீர்வாதமும் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எண்ணிய எண்ணத்தில் எந்த விதமான இடையூறுகளும் ஏற்படாது. மற்றவர்கள் உங்களை திசையை திரும்ப விட நினைத்தாலும் உங்கள் பாதையில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்கு தான் சூரிய அருள் தேவை. எனவே சூரிய உதயத்தை தரிசனம் செய்த பின்பு இஷ்ட தெய்வத்திற்கு சக்தி வாய்ந்த இலைகளை கொண்டு நாளை ஒரு நாள் அர்ச்சித்து வாருங்க.
ஏற்றம் நிச்சயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் பெறலாம். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பிரதோஷத்தில் நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தன ஆகர்ஷணம் ஏற்பட ஜாதிக்காய் வைத்து ஒரு பரிகாரம் செய்யணும். அது என்ன தனம் இதுன்னு கேட்குறீங்களா? அதுதான் வந்து நம்ம வாழ்க்கையில் மெயினான ஒரு விஷயம். தனங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு கிடைத்தாவே சகல விதமான பலன்களையும் பெற முடியும். ஸோ தன அகர்வசனம் நமக்கு ஏற்பட நாளை நாள் ஜாதிக்காயை வைத்து மகாலட்சுமிக்கு குபேரருக்கு இந்த பரிகாரம் செய்யலாம். செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால இந்த பரிகாரம் நாளை நாள் பிரதோஷ வேளையில் செய்யும்போது இந்த பரிகாரத்துக்கு உடனடியாக நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் ஜாதிக்காய் வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தையும் தெரிஞ்சு உங்களால் இதையும் செய்ய முடியும்னா தாராளமாக ஜாதிக்காய் வைத்து பரிகாரம் செய்யுங்க. வாங்க அது என்னங்கிறத பார்க்கலாம். கடினமாக உழைப்பது பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு தான். என்னதான் பணத்தை சம்பாதித்தாலும் பணத்தை நம்மளால் தக்க வைத்து கொள்ள இயலவில்லை என்றால் நம்மளுடைய உழைப்பிற்கு எந்தவித பலனும் இல்லாமல் போய்விடும் அல்லவா? பணத்தை அதிக அளவில் சேர்ப்பதற்கு தன ஆகர்ஷணம் என்று ஒரு சொல் இருக்கு. இந்த கன ஆகர்ஷணம் ஏற்படுவதற்கு சில பொருட்கள் நமக்கு உதவி செய்யும். அந்த பொருட்களை ஒன்றாக திகழ்வது தான் ஜாதிக்காய். ஜாதிக்காயை வைத்து எந்த முறையில் நாம் பரிகாரம் செய்தால் நமக்கு தன ஆகர்ஷணம் ஏற்பட்டு பணவரவு அதிகரிப்பு என்கின்ற ஒரு டிப்ஸை தான் இந்த வீடியோவில் இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த டிப்ஸை கண்டிப்பாக அனைவரும் தெரிஞ்சு மறக்காமல் அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். பணவரவை அதிகரிக்க அது என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறத தெளிவாக நோட் பண்ணி அதை ஃபாலோ பண்ணி பயனடைஞ்சிருங்க. தன ஆகர்ஷண பொருட்கள் என்று பல பொருட்கள் இருக்கிறது. அந்த பொருட்களில் ஒன்றாக திகழ்வது தான் ஜாதிக்காய். பொதுவாக ஜாதிக்காயை குழந்தைகளுக்கு மருந்து ஊற்றும் போது பயன்படுத்துவாங்க. இந்த ஜாதிக்காயில் பல மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே போல் மகத்துவம் நிறைந்த பண்புகளும் இருக்குது. இந்த மகத்துவம் நிறைந்த பண்புகளை நாம் முறையாக பயன்படுத்தினோம் என்றால் நம்ம வாழ்க்கையில் தன ஆகர்ஷணம் ஏற்பட்டு பணவரவிற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. ஸோ ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த துணிக்குள் ஒன்பது பூச்சி இல்லாத நல்ல ஜாதிக்காயை பார்த்து வைத்து கொள்ளுங்க. பிறகு இது ஒரு மூட்டையாக கட்டி வீட்டுடைய நிலைவாசல்ல கட்டிவிடுங்க. இப்படி நாளை நாள் ஜாதிக்காயை நிலைவாசல்ல கட்டுவதன் மூலம் வீட்டுக்குள்ள நேர்மறை ஆற்றல்கள் வருவதற்கு அதிகமாகும். அதனால் பணவரவு ஏற்படும். ஸோ இதே போல் நாளை நாள் மஞ்சள் நிற துணியை பயன்படுத்தி ஐந்து ஜாதிக்காய் வைத்து மூட்டையாக கட்டி அதை பண நகை வைக்கக்கூடிய இடத்துல வைப்பதன் மூலம் பணமும் நகையும் அதிக அளவில் சேர ஆரம்பிக்கும். இதோடு மட்டும் இல்லாமல் ஜாதிக்காயில் இருக்கக்கூடிய எண்ணெய் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். அந்த எண்ணெயை பயன்படுத்தி நாம் தீபம் ஏற்றும் பொழுது நமக்கு தன ஆகர்ஷணம் வீட்டில் இன்னும் ஏற்படும். இப்படி நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஜாதிக்காயை வைத்து இந்த மாதிரி சில சூட்சம விஷயங்களையும் செய்யலாம்.
இதை செய்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தன ஆகர்ஷணம் ஏற்படும். நாளைய இந்த பிரதோஷத்தில் இலை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தையும் ஜாதிக்காய் வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தையும் ஷேர் பண்ணியிருக்கேன். இது கண்டிப்பாக அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்குள்ளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த டிப்ஸுகளை வந்து தெரிஞ்சு இந்த டிப்ஸ்களை ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயின் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.